இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். வணக்கம் அடியவர்களே, அன்புடன் அகத்திய மாமுனிவர் உரைத்த வாக்கு அதன் விளக்க பதிவு இந்த பதிவு. தரித்திரங்கள் நீங்கும் அறுபடை வீடு தரிசன சித்த ரகசியங்கள். சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தொன்று ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் மாவிட்டபுரம் கந்தசாமி திருக்கோயில், வடக்கு யாழ்ப்பாணம், ஸ்ரீலங்கா. நம் குருநாதர் அன்பு அகத்திய மாமுனிவர் உரைத்தபடி பின்வரும் இரண்டு வழிகளில் அறுபடை வீடுகள் தரிசனம் செய்யலாம். ஒன்று, திருத்தணி மலையில் இருந்து அறுபடை வீடுகள் பயணம் மேற்கொண்டு திருச்செந்தூரில் முடித்து திருச்செந்தூரில் இருந்து கடல் நீரை கொண்டு வந்து அதை ஒரு கலசம் அல்லது கும்பம் போன்ற குடத்தில் ஊற்றி வைத்து அதை முருகனாக நினைத்து பூஜைகள் வழிபாடுகள் செய்ய வேண்டும். இரண்டு, அதேபோல் பக்தர்கள் திருச்செந்தூரில் இருந்து யாத்திரையை தொடங்கினால் அறுபடை வீடுகளை தரிசனம் செய்துவிட்டு திருத்தணிகை மலைக்கு வந்து கோயிலுக்கு செல்லும் வழியில் கிடைக்கும் அல்லது சுத்தமான பசும் சாண விபூதியை வாங்கி முருகனுக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அல்லது சமர்ப்பணம் செய்துவிட்டு அதை கொண்டு ஒரு கலசத்தில் அல்லது ஒரு குடுவையில் பூஜை அறையில் வைத்து முருகனாக பாவித்து பூஜைகள் செய்து வர வேண்டும். மேலிருந்து கீழாக அல்லது கீழிருந்து மேலாக தொடங்கலாம், இரண்டும் சமமே என்று குருநாதர் கூறியிருக்கின்றார். வட தமிழ்நாட்டில் வசிக்கும் பக்தர்கள் திருத்தணிகை மலையில் இருந்து தொடங்கலாம். தென் தமிழ்நாட்டில் வசிப்பவர்கள் திருச்செந்தூரில் இருந்து தொடங்கலாம். இது அவரவர் இஷ்டமே. எனவே அடியவர்கள் இந்த முறையில் வழிபாடு செய்து முருகப்பெருமான் அருள் ஆசிகள் பெற்று தரித்திரங்கள் நீங்கி நல்வாழ்வு முருகப்பெருமான் அருளால் பெற்று புண்ணியங்கள் பல அனுதினமும் செய்து நலமுடன் வாழ்க. அன்புடன் நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருள் ஆசிகள் தொடரும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.